PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட எந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு SREEKUMAR அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
மோடி அவர்கள் பதவி ஏற்று 11 வருடங்கள் ஆயிற்று. இல்ல குறிப்பா நம்ம பார்த்திருப்போம், பிஜேபி சைட்ல இருந்து அவங்க ரிப்போர்ட் கார்டெல்லாம் ரிலீஸ் பண்றாங்க. பட் உங்கள்கிட்ட நம்ம தெரிய வருது என்னன்னா, இதே காங்கிரஸ் யூபி அரசாங்கம் மன்மோகன் சிங் அரசாங்கத்தோட 10 ஆண்டுகளும் இங்க என்டிஏ அரசாங்கம் மோடி அவர் அரசாங்கத்தோட 10 ஆண்டுகள் ஒப்பிட்டு எது சிறந்தது?
இல்ல, இந்த 2014வது வருஷம் 26th மே அப்பதான் மோடி அவர்கள் முதன் முதல்ல நம்ம நாட்டுடைய பிரதமரா பதவியேற்கிறார். ஸோ அவருடைய 2 டேர்ம் முடிஞ்சு கிட்டத்தட்ட 3வது டேர்ம், அதாவது 10 ஆண்டுகள் முடிஞ்சு 11 ஆண்டுகள் கிட்டத்தட்ட அவர் நிறைவு அடைச்சிருக்காரு. அவருடைய கண்டினியூஸ் டேர்ம் அப்படின்னு பார்த்தா 11 வருஷம் முடிஞ்சிருக்கு. ஸோ இது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு டேர்ம். ஏன்னா ஒரு நான் காங்கிரஸ் கவர்மெண்ட், காங்கிரஸ் அல்லாத கவர்மெண்ட் மூன்றாவது முறை பிரதமராக பதவியேற்பும் முதல் நபர் வந்து திரு மோடி. அது மாதிரி வாஜ்பாய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷம் இருந்தார். 98ல இருந்து 2004 வரைக்கும் ஒரு 6 இயர்ஸ் இருந்தாரு. ஸோ அதை தாண்டி கிட்டத்தட்ட பல ஆண்டு காலம் பிரதமராக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு பிரதமர் மோடிக்கு கிடைத்திருக்கிறது. இன்னும் ஒரு பிரதமராக கண்டினியூ ஆயிட்டு இருக்காரு. இன்னி நிலைமை வரைக்கும் அவர் கண்டினியூ ஆயிட்டு இருக்காரு. இந்திரா காந்தி அவர்களுடைய லாங்கஸ்ட் டேர்ம் அதை கிட்டத்தட்ட ஓவர்டேக் பண்ணி நெஹ்ரு, அதுக்கப்புறம் மோடி அந்த லெவலுக்கு இப்போ இன்னும் சிறிது நாட்கள்ல வந்துருவார். ஏன்னா இந்திரா காந்தி அவர்கள் வந்து 11 ஆண்டு காலம் 56 நாட்கள் அப்படின்னு நினைக்கிறேன். சோ அதை தாண்டி மோடி வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடுவார். இப்போ இதுல அவருடைய குறிப்பிடத்தக்க சாதனைகள் அப்படின்னு பார்த்தா பல இருக்கு. அது வந்து உள் பாதுகாப்பாக இருக்கலாம், வெளியுறவுத்துறையாக இருக்கலாம், பாதுகாப்புத்துறையாக இருக்கலாம், நிதி மேலாண்மையாக இருக்கலாம், திட்டங்களை வந்து கடைசியில மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்த அந்த ஒரு விஷயமாக இருக்கலாம். ஸோ இது போல பல விஷயங்களை வந்து நம்ம எடுத்துக்காட்டா சொல்ல முடியும். நீங்க கேட்டீங்க, பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களுக்கும் பிரதமர் மோடி அவர்களுக்கும் அவர்களுடைய ஸ்டைல் ஆஃப் ஒர்க்கிங். ஏன்னா ரெண்டு பேருமே பிரதமராக செயலாற்றி இருக்காங்க. ரெண்டு பேருமே அவங்களுடைய பர்சனாலிட்டியே டிஃபரெண்ட். பிரதமர் மோடி அப்படிங்கிறவர் வந்து ஒரு ஒரு அட்டானமஸான ஒரு ஃபங்க்ஷனிங் செய்யக்கூடிய ஒரு நபர், ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி மிக்க, ஒரு நிர்வாகத்திறன் மிக்க, ஒரு ஆளுமை மிக்க ஒரு தலைவராக தன்னை காட்டிக்கொள்வதிலும் அவருடைய செயல்பாட்டிலும் அதை வெளிப்படுத்துகிறார். பட் மன்மோகன் சிங் அப்படி கிடையாது. மன்மோகன் சிங் வந்து ஒரு நல்ல நிதியமைச்சராக இருந்தார். 91 to 96 வந்து நரசிம்மராவுடைய கவர்மெண்ட்ல ஒரு நல்ல நிதியமைச்சராக அவர் பதவியேற்றார். ஆனா பிரதமராக அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பிரதமருக்கு உண்டான அந்த ஆளுமை அவர்கிட்ட பெரிய லெவல்ல மிஸ் ஆச்சு.
திரு மன்மோகன் சிங் அவர்கள்ட்ட. இன்னொன்னு பாத்தீங்கன்னா உள்நாட்டு பாதுகாப்பு. நம்ம இன்னைக்கு ஒரு 10-11 ஆண்டு காலம் ஆகிறது. அந்த 11 ஆண்டு காலத்துல வந்து தீவிரவாதிகளுடைய அந்த செயல்பாடுகள், அந்த தாக்குதல்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லைப்புற மாகாணங்கள்ல மட்டுமே நம்ம பாக்குறோம். பஞ்சாபிலும் சிறிது கொஞ்சம் காஷ்மீரிலும். பட் மன்மோகன் சிங்கோட டயத்துல பாத்தீங்கன்னா அது ரொம்ப அளவுக்கு அதிகமா எல்லா இடத்துலயும் இருந்தது, நீக்கமர நிறைந்திருந்ததுன்னு சொல்லணும். இந்த உள்நாட்டு பாதுகாப்பு அந்த அளவு கேள்விக்குறியான டைம் அந்த 2004 to 14 அந்த டைம். எல்லா பெருநகரங்களிலும் வெடிகுண்டு சத்தங்கள் கேட்ட ஒரு காலம் அது. அது நீங்க பழைய நியூஸ் பேப்பர்ஸ் எடுத்து பாருங்க, அந்த வெப்சைட்ஸ், நியூஸ் சேனல்ஸ், அதோடைய லிங்க்ஸை ஓபன் பண்ணி பார்த்தாலே தெரியும். அது சென்னையாக இருக்கலாம், ஹைதராபாடா இருக்கலாம், பெங்களூரா இருக்கலாம், பாம்பேயா இருக்கலாம், அல்லது வந்து அகமதாபாத், லக்னோ அது போன்ற இடங்கள், வடகிழக்கு மாநிலங்கள், டெல்லி, அதுல வந்து சரோஜினி மார்க்கெட் அது போன்ற இடங்கள். ஸோ பல இடங்கள்ல வந்து வெடிகுண்டு சத்தங்கள் கேட்டன. அந்த அளவு உள் விவகாரங்கள், உள்நாட்டு பாதுகாப்புல வந்து ஒரு பெரிய லெவல்ல விஷயங்கள் இருந்தது, கேள்விக்குறியாக இருந்தது. ரெண்டாவது, அந்த டயத்துல தான் பாத்தீங்கன்னா நக்சல்களுடைய நடமாட்டமும் அதிகமாக இருந்த நேரம். இன்னைக்கு வந்து 31/3/2026 மார்ச் மாதம் 31ஆம் தேதி 2026ஆம் தேதிய வருஷத்தை வந்து ஒரு இலக்காக கொண்டு அமித்ஷா உள்துறை அமைச்சரோட என்ன சொல்றாரு, நக்சல் ஃப்ரீ பாரத் வேணும் அப்படிங்கிற அந்த திசையை நோக்கி பயணிக்கணும்னு சொல்றாரு. குறிப்பிடத்தக்க வெற்றிகள் கிடைக்கிறது, குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்கள். அந்த டிஸ்ட்ரிக்ட்ஸ் பாத்தீங்கன்னா சத்தீஸ்கர்ல ஒரு சில டிஸ்ட்ரிக்ட்ஸ், ஒரிசால ஒரு சில டிஸ்ட்ரிக்ட்ஸ், அந்த மாதிரி ரொம்ப சுருங்கி விட்டன. பட் பாத்தீங்கன்னா மன்மோகன் சிங் டயத்துல வந்து அந்த நக்சலுடைய அட்டாக் ரொம்ப ஜாஸ்தி இருந்தது. குறிப்பா இதே சத்தீஸ்கரை பொறுத்தவரை 2013வது வருஷத்தை நம்ம எக்ஸாம்பிளா சொல்லலாம். 2013ல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அட்டாக் நடந்தது சத்தீஸ்கர்ல. காங்கிரஸை சேர்ந்த பல அரசியல்வாதிகள் கொல்லப்பட்டார்கள் அந்த டயத்துல. காங்கிரஸை சேர்ந்த இளம் அரசியல்வாதிகள்ல இருந்து ஆரம்பிச்சு அப்போ வந்து விசி சுக்லான்னு சொல்ல வித்யாச்சரன் சுக்லான்னு முன்னாள் காங்கிரஸ் தலைவரா இருந்தவர், மூத்த காங்கிரஸ் தலைவர், அவர் வரைக்கும் தாக்கப்பட்டு உயிரிழந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அது ரொம்ப பெருசா அது அந்த நக்சல்களுடைய அட்டாக் ரொம்ப ஜாஸ்தியா இருந்த டைம் அது. அது வந்து இந்த தடவை மிகப்பெரிய அளவுல கட்டுக்குள்ள கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஸோ இது போன்று உள்விவகாரங்கள்ல வந்து குறிப்பாக நம்ம எக்ஸாம்பிளா சொல்லலாம், வெளிவிவகாரங்களிலும் சொல்லலாம். ஒரு ஆளுமை மிக்க நாடாக இந்தியா தன்னை காட்டிக் கொண்டது.
எல்லை கடந்த பயங்கரவாதம் பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுத்தது. இப்ப வந்து ஆபரேஷன் சிந்தூர் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி பாலாகோட்டா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி ஊரியா இருக்கட்டும். ஸோ அங்க வந்து அட்டாக் நடந்ததை பார்த்திருக்கோம். ஸோ இதுக்கு பதிலடிகள் எப்படி கொடுக்கப்பட்டிருக்கு இந்தியா தரப்புல அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். பட் 2008வது வருஷம் 26/11 அப்ப நடக்கிற போது, மும்பை மீது தாக்குதல் நடக்கப்பட்ட போது இந்தியா வந்து ரியாக்டே பண்ணல. அது வந்து மேலும் மேலும் பாகிஸ்தானுக்கு வந்து ஒரு உத்வேகத்தை கொடுத்தது, இவங்க என்னதான் அடிச்சாலும் தாங்குறாங்க அப்படிங்கிறது. ஸோ அது போன்று இல்லாமல் இந்த முறை பாகிஸ்தான் ஒரு அடி கொடுத்தால் பலமான பதிலடி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு நாம் சென்று கொண்டிருக்கிறோம். ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா உள் விவகாரம் வெளி விவகாரங்கள்ல குறிப்பிடத்தக்க அளவுல மன்மோகன் சிங் அரசாங்கத்துக்கும் மோடி அரசாங்கத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை நம்ம பார்க்க முடியுது.
இன்னொன்னு பக்கம் நீங்க சொல்ற மாதிரியே பொருளாதாரத்திலையும் நம்ம வந்து சிறந்து விளங்குறோம். பட் மோடி அரசாங்கம் வந்து தனிப்பெரும்பான்மையா போன தடவை 2019 எடுக்கிறப்ப இன்னும் மோடியோட பிம்பம் வந்து உயர்ந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. பட் அடுத்தது 400 டார்கெட்னு சொன்னாங்க. இந்த தடவை தனி பெரும்பான்மை இல்ல, கூட்டணி கட்சி ஆட்சி அப்படிங்கிறப்ப இப்ப சரிய தொடங்கிருச்சு, மோடி அவர்களோட பிம்பம் வந்து சரிய தொடங்கிருச்சு, அடுத்தது காங்கிரஸ் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு இப்ப ஒரு பேசும் பொருளாயிருக்கு. இது உண்மைதானா? மோடி அவர்களோட அந்த பிம்பம், அந்த புகழ் வந்து சரிய தொடங்கிருச்சா?
இல்ல, மோடியுடைய அந்த பிம்பம் சரியா தொடங்கினதா நான் பார்க்கல. குறிப்பா நான் பார்க்கறது என்னன்னா, ஃபர்ஸ்ட் 2014 to 19, 19 to 24 இந்த மாதிரி ரெண்டு டேர்ம் அவங்க இருந்தாங்க. ஸோ மோடியுடைய பேரை மட்டுமே வைத்து ஆட்சிக்கு வருவது அது ஒரு டைப். பட் ஒரு கூட்டணியாக இருக்கட்டும், அல்லது அந்த எம்பி கேண்டிடேட்ஸோடைய செல்வாக்கு, அப்புறம் வந்து சில பர்டிகுலரான லோக்கல் இஷ்யூஸ், நேஷனல் இஷ்யூஸ், இது எல்லாத்தையும் பொறுத்திருந்து தான் வந்து ஒரு வெற்றி தோல்வி அப்படிங்கிறது அமையுது. நீங்க சொல்றது கரெக்ட், 400 அப்படிங்கிறத இலக்கா அவங்க எடுத்துட்டு போனாங்க. அந்த டயத்துல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய நேஷனல் இஷ்யூஸ் அப்படிங்கிறது மோடி அரசாங்கம் பெரிய லெவல்ல எடுத்துட்டு போகல. ஒரு பட்ஜெட் அப்படிங்கிறத கூட ரொம்ப சாதாரணமான பட்ஜெட்டா தான் போட்டாங்க. மோடி கவர்மெண்டை பொறுத்தவரை பட்ஜெட்டை மிகவும் சாதாரணமாகத்தான் போட்டார்கள். ஸோ அவங்க வந்து பெரிய லெவல்ல வந்து அந்த பட்ஜெட்டை வந்து எடுத்துட்டு போகல. ஒரு ஒரு கவர்ச்சிகரமான பட்ஜெட்டை போட்டு மக்களை ஈர்க்கிற அளவுக்கு கொண்டு போய் அதெல்லாம் பண்ணல அவங்க. ஸோ இது போன்ற விஷயங்கள்லையும் நம்ம கவனத்துல எடுத்துக்கணும். இன்னொரு ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, ஒரு 10 ஆண்டு காலம் கடந்து 11வது தேர்ட் டேர்ம் அப்படிங்கிற போகும்போது ஆன்டி இன்கும்பன்சி அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். ஸோ அதையும் மீறி ஒரு சில மாநிலங்கள்ல பாஜக செய்த தவறு, அது வேட்பாளர்களுடைய தேர்வாக இருக்கலாம், அல்லது எலெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிடத்தக்க வகையில அந்த சம்மர் டயத்துல நடந்த அந்த விஷயமாக இருக்கலாம். எம்பி கேண்டிடேட்ஸா இருந்தவங்க வந்து ரொம்ப ஓவர் கான்பிடண்டா மோடி இருக்காரு ஜெயிச்சிருவாரு அப்படிங்கிற அந்த லெவல்ல வந்து அவங்க பிளான் பண்ண அந்த முறையாக இருக்கலாம். RSS உடைய ஒத்துழைப்பு இல்லாத ஒரு விஷயம் 2024 பொறுத்த வரைக்கும். இது போன்ற பல ஃபேக்டர்ஸ் கலந்துதான் அந்த ரிசல்ட் வந்ததே தவிர மோடி அப்படிங்கிற ஒரு பர்டிகுலர் விஷயத்துக்காக கிடைக்கப்பட்ட அந்த ரிசல்ட்டை 2024 ரிசல்ட்டை நான் பார்க்கல.
இப்ப நீங்க RSS அப்படிங்கறதுனால அந்த இன்னொரு கேள்வி என்னன்னா, 75 வருடம் ஆயிடுச்சு, வயசு ஆயிடுச்சுன்னா அடுத்தது வந்து மீண்டும் வந்து அவங்களுக்கு பதவி தரமாட்டாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு பொருள் இருக்கு. ஸோ இப்ப 75 வருடம் ஆக போகுது மோடி அவர்களுக்கு. அடுத்தது யார இப்பயே முழுசா முடிப்பாரா 5 வருடம் மோடி அவர்கள், இல்ல இந்த 5 வருடம் முடிச்சுட்டு அடுத்தது அவரே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்ல வேற யாராவது ப்ரொஜெக்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, பாஜக அப்படிங்கிறது வந்து ஒரு கேடர் பேஸ்டு பார்ட்டி, தொண்டர்களால அமைக்கப்பட்டு சித்தாந்தத்தினால் செயல்படும் ஒரு கட்சி. இது ஒரு குடும்ப கட்சியோ ஆட்சியோ கிடையாது. சோ அதை நம்ம முதல்ல கவனத்துல வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட், மோடிக்கு முன்னாடி வாஜ்பாய் அவர்கள் பிரதமரா இருந்தாரு, அத்வானி அவர்கள் துணை பிரதமரா இருந்தாரு. பல தலைவர்கள் வந்து பாஜகவை வழிநடத்தி சென்றிருக்கிறார்கள். இப்பொழுதும் பாஜக இருக்காங்க. அவங்களுடைய டேர்ன் எப்ப வரும் அப்படிங்கிறது தெரியாது. மோடிங்கிறவர் வந்து லைஃப் லாங் பிரைம் மினிஸ்டரா இருப்பாரா அப்படிங்கிறதும் ஒரு கேள்விக்குறி. ஏன்னா அவருக்கும் எவ்வளவு ஆண்டு காலம் அவர் வந்து அவருடைய உடல்நிலை எல்லாத்தையும் பொறுத்து அவர் செயல்படக்கூடும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. பாசிபிளி 2029 வரை திரு மோடி அவர்கள் செயல்படுவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. அவருடைய உடல்நிலை எல்லாத்தையும் கருத்துல கொண்டு பார்த்தா. நீங்க 75 வருஷம் அப்படின்னு சொல்றீங்க, ஏன்னா சில எல்லாருக்கும் அது அப்ளை ஆகல. இப்ப எடியூரப்பா இருந்தாரு. எடியூரப்பா வந்து சீஃப் மினிஸ்டரா கிட்டத்தட்ட 79 வயசு வரைக்கும் அவர் இருந்தார். ஸோ அந்த 75 இயர்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு கிரைட்டீரியா வந்து எடியூரப்பாக்கு அப்ளை ஆகல. அப்படி பாக்குற போது அது பிரதமருக்கும் அப்ளை ஆக வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இது ரொம்ப நாடு ரொம்ப ஒரு இக்கட்டான நிலையில இருந்துகிட்டு இருக்கு. பாகிஸ்தானுடைய ஒரு அட்டாக்கு, ஒரு அமெரிக்கா மற்றும் மற்ற உலக நாடுகளுடைய ஒரு பாராமுகம், இந்தியாவுடைய வளர்ச்சி மீது அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு அசூயை, இதெல்லாம் வச்சு பாக்குற போது இந்தியா ஒரு சேஃபான ஹேண்ட்ஸ்ல இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். 240 எம்பின்னு நீங்க இதுக்கு முன்னாடி கேள்வியில சொன்னீங்க. ஆனா பட் 240 MP அப்படின்னு யாரு மக்களுக்குமே எந்த விதமான அந்த எண்ணமே இல்லாத வகையில அவர் வந்து ஆட்சி செஞ்சிட்டு இருக்காரு. It is does not even look like a minority government. அது 240 280 எம்பியோட எப்படி இருந்தாரோ, 303 எம்பியோட எப்படி இருந்தாரோ, அதே ஸ்டைல்ல தான் வந்து இப்ப இருக்கிற எம்பி கவர்மெண்ட்டையும் நடந்துகிட்டு இருக்காரு. அது வந்து இப்ப பெரிய லெவல்ல வந்து ஒரு சில அகாமடேஷன்ஸ் இருக்கலாம். அது எதிர்கட்சிகளுக்கும் சரி, கூட்டணி கட்சிகளுக்கும் ஒரு சில அகாமடேஷன்ஸ் இருக்கலாம். மற்றபடிக்கு அவங்களுடைய அந்த ஸ்டைல்ல வந்து அவர் வித்தியாசமே நம்ம பார்க்க முடியறது இல்ல. ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஆளுமை மிக்க தலைவரை வந்து ஒரே ரடியா வெக்கேட் பண்ண வச்சுட்டு இன்னொருத்தரை கொண்டு வருவாங்களா, அதுவும் இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் ஃபர்ஸ்ட். செகண்ட், லீடர்ஷிப்பை சொன்னீங்க, நிறைய லீடர்ஸ் இருக்காங்க. லீடர்ஷிப்புக்கு பாஜகல குறைச்சல் கிடையாது. மேபி அந்த லெவல் ஆஃப் அந்த எப்படி சொல்றது, அவரை மேட்ச் பண்ற அந்த தரம் இருக்கு இல்லையா, அதுல வித்தியாசங்கள் இருக்கலாம். வேறு ஒருவர் வந்து அவரை வந்து மோடியோடைய லீடர்ஷிப்போட கம்பேர் பண்ணி பார்க்கலாம். மோடி அளவுக்கு இவரால இல்ல அப்படின்னு, எக்ஸோ ஒய்யோ யார் வர போறாங்களோ அவங்கள வச்சு பாக்குற போது. சோ அப்படி நம்ம பாக்குற போது நான் என்ன சொல்லுவேன்னு கேட்டா, இன்னும் மோடி அவர்கள் 2029 வரை கண்டினியூ ஆவதற்கு வாய்ப்பு அதிகம் என்னை பொறுத்தவரை. ஏன்னா நாட்டுடைய சூழ்நிலை அதெல்லாம் வச்சு பாக்குற போது RSS இந்த விஷயத்தை ரொம்ப கவனமா கையாளுவாங்க அப்படின்னு தான் நான் பாக்குறேன். மோடி அவர்கள் விரும்பும் வரை, அவருடைய உடலில் அவருடைய தெம்பு இருக்கிற வரை, அவரால் எடுத்துட்டு போக முடியும் அப்படின்னு நினைக்கிற வரையில அவர் கண்டினியூ பண்றதுல எனக்கு எந்த விதமான தடையும் இருப்பதாக தெரியவில்லை.
அடுத்தது இங்க நம்ம மோடி அவர்களோட அலை அதை பத்தி பேசினாலும் அதே இது வெளிநாட்டின் குளோபல் லீடர்ஸா நம்ம பார்த்திருப்போம். ஒரு ரேட்டிங் அவங்களே வைக்கிறாங்க. அதுல தொடர்ந்து 2-3 தடவை வந்து டாப் லிஸ்ட்ல வந்து குளோபல் லீடர்ஸ் லிஸ்ட்ல வந்து மோடி அவர்கள் தான் இருக்கார். 69% இருக்கட்டும் போன தடவை, அதுக்கு முன்னாடி 72ன்னு. இது எப்படி சாத்தியக்கூறு ஆகுது? இதற்கு எப்படி அவரை வந்து உருவாக்கினார்? எப்படி ஒரு சேஞ்ச் அவர் கொடுத்திருக்காரு?
இல்ல, மோடி அவர்கள் வந்து தன்னை பர்சனாலிட்டி வைஸா பில்டு பண்ணது வந்து ஒரு பெரிய விஷயம். எல்லாரும் வந்து மோடி அவர்களை வந்து 2014ல இருந்து பாக்குறாங்க. சில பேர் வந்து அவர் 2001, 2 அந்த டைப்ல குஜராத் சீஃப் மினிஸ்டர் டைப்ல இருந்து பாக்குறாங்க. பட் பிரசாந்த் கிஷோர் சொன்ன ஒரு விஷயத்தை நான் திரும்ப இங்க நினைவூட்ட விரும்புறேன். இன்னைக்கு இருக்கிற அந்த கான்டெம்பரரி பொலிட்டீஷியன்ஸ்ல வந்து திரு மோடி அவர்கள் அளவிற்கு இருக்கக்கூடிய அனுபவம் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் மிக மிக குறைவு. 75 வயசு அப்படின்னு சொல்றீங்க நீங்க. சோ அந்த 75 வயசுக்கு பின்னாடி அவர் நினைச்சு பாருங்க, கிட்டத்தட்ட 11 வருஷம் பிரைம் மினிஸ்டரா இருந்து கண்டினியூ ஆகிட்டு இருக்காரு. பிரைம் மினிஸ்டரா இருக்கிறதுக்கு முன்னாடி 13 ஆண்டு காலம் சீஃப் மினிஸ்டரா இருந்திருக்காரு. இது மொத்தமே 24 ஆண்டு காலம் அரசு நிர்வாகத்துல மட்டுமே இவ்வளவு வருஷம் இருந்திருக்காரு அவர். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கட்சியுடைய பொதுச் செயலாளரா இருந்திருக்காரு, அமைப்பு செயலாளரா இருந்திருக்கிறாரு, அதுக்கப்புறம் பாஜகல வந்து ஒரு உறுப்பினரா இருந்திருக்காரு, அதுக்கு முன்னாடி RSSல இருந்திருக்கிறாரு. சோ ஒரு கரெக்டா சொல்ல போனா கிட்டத்தட்ட more than 50 years of political experience. அதுல வந்து பாத்தீங்கன்னா கட்சியுடைய பணி, RSS பணி, அப்புறம் ஆட்சியுடைய அவருடைய பங்கு, இது எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா ஒரு 50 ஆண்டு காலம் பொது வாழ்க்கைக்கு ஒரு சொந்தமான ஒரு மனிதர். அண்ட் இன்னைக்கும் அவர் வந்து நம்பர் 1 பொலிட்டீஷியனா இருந்துகிட்டு இருக்கார். அப்படிங்கிற போது இந்த அனுபவம் இந்தியால யாருக்கிட்டையுமே இப்போதைக்கு இல்லை. அண்ட் நீங்க உலகத் தலைவர்களோட ஒப்பிடுறீங்க. ஸோ இந்த உலகத் தலைவர்களோட ஒப்பிடும்போது அதுக்கு ஜியோ பொலிட்டிக்கல் ரீசன்ஸும் ஒரு காரணம். சூழ்நிலை, அதுக்குண்டான சூழ்நிலையும் அதற்கு ஏதுவாக அமைகிறது. அவர் ஆட்சி செய்யக்கூடிய சூழ்நிலை வரும்பொழுது ஏன் அப்படி அந்த பொசிஷனுக்கு அவர் வரார் அப்படின்னு பார்ப்போம். முதல்ல எனக்கு தெரிஞ்சு பல ஆண்டுகள் கழித்து, அதாவது ராஜீவ்காந்தி காலத்துக்கு பிறகு 2014ல அவருக்கு தான் சிங்கிள் பார்ட்டி கவர்மெண்ட் அப்படிங்கிறது கிடைக்குது. ராஜீவ்காந்தி இருந்தது பாத்தீங்கன்னா 84 to 89. அந்த 89க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எவ்வளவு ஆண்டு காலம், 2014, 25 இயர்ஸ் கழிச்சு, 99, 2009, 2014, 25 ஆண்டு காலம் கழித்து ஒரு இந்தியால ஒரு கட்சிக்கு வந்து தனிப்பெரும்பான்மை கிடைக்கிறது 2014ல. அது ஒண்ணு. அடுத்தது செகண்ட் டைம் பாத்தீங்கன்னா 2019ல அதே மெஜாரிட்டி திரும்ப ரிப்பீட் ஆகுது அதே பிரைம் மினிஸ்டருக்கு. ஸோ இது ஒரு முக்கியமான காரணம். இந்தியா மாதிரி ஒரு ஜனநாயக நாடு, பலவிதமான இஷ்யூஸ் இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல வந்து அவர் வந்து பிரைம் மினிஸ்டரா கண்டினியூ ஆறாரு, 2 டைம்ஸ் முடிஞ்சு தேர்ட் டைமும் அவர் போறாரு. அப்படிங்கிற போது அந்த உலக நாடுகள்ல அது போன்று இருக்கக்கூடிய ஆளுமை மிக்க தலைவர்கள் ரொம்ப கம்மியா தான் இருக்காங்க. ரெண்டாவது, அவர் இஷ்யூஸை சால்வ் பண்ணதை எடுத்து பார்த்துப்போம். ரொம்ப லாங் பெண்டிங் இஷ்யூஸ், அதாவது அது ஆர்டிகல் 370யா இருக்கலாம், அல்லது வந்து சிஏஏவாக இருக்கலாம், அல்லது நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இந்த டிஜிட்டல் ரெவல்யூஷனை கிரியேட் பண்ண விஷயமாக இருக்கலாம். ஏன்னா கொண்டு போகிற திட்டங்கள் எல்லாமே இதே ராஜீவ்காந்தி காலத்துக்கு நான் திரும்ப எடுத்துட்டு போறேன். அவர் தான் சொன்னாரு, ஒரு ரூபா நான் வந்து அங்கேருந்து ரிலீஸ் ஆனதுன்னா கிட்டத்தட்ட 15 பைசா தான் கொண்டு போய் மக்கள்கிட்ட போய் சேருது அப்படின்னு. சோ அந்த போன்ற அந்த லீக்கேஜஸ் இல்லாம அந்த திட்டத்தின் முழு பயனும் மக்களுக்கு போய் சேர்ற அளவுக்கு அந்த டிஜிட்டல் ரெவல்யூஷனை உருவாக்கின அந்த விஷயமாக இருக்கலாம். டிஃபென்ஸ் ப்ரொக்யூர்மெண்ட், பாதுகாப்பு உபகரணங்களை வந்து உள்நாட்டிலேயே தயார் செய்த அந்த விதமாக இருக்கலாம். ஸோ இது போன்ற பலவிதமான ரெவல்யூஷனரி ஸ்டெப்ஸை வந்து அவர் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. அது வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் எடுத்துக்கலாம், அப்புறம் நேச்சுரல் ரிசோர்சஸை பாதுகாக்கிற விஷயமாக இருக்கலாம், நீர் மேலாண்மை அதை வந்து கொண்டு போறதா இருக்கலாம், உள்கட்டமைப்பு அது வந்து ரயில்வே நெட்வொர்க், ரோட் நெட்வொர்க் அதை வந்து விரிவடைய செய்யற விஷயமாக இருக்கலாம். ஸோ இதுல வந்து ஒன் பை ஒன்னா அவர் வந்து இந்த ரெவல்யூஷனைஸ் பண்ணிக்கிட்டே இருக்காரு. பிளஸ் அந்த பட்ஜெட்டு கூடிய அந்த டெபிசிட் அதையும் மேனேஜ் பண்ணிக்கிட்டு, ஏன்னா நிதி மேலாண்மை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். திட்டங்கள் எந்த அளவுக்கு வெற்றியா இருக்கோ அந்த திட்டத்துக்கு உண்டான ஒதுக்கீடு, அதுக்குண்டான செலவினம் பாத்தீங்கன்னா அந்த பிஸ்கல் டெபிசிட் அது வந்து பற்றாக்குறை வந்து கட்டுக்குள்ள வைக்கிற அளவுக்கு அதையும் மேனேஜ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இப்ப ஏன்னா இன்கம் டேக்ஸை பொறுத்த வரைக்கும் மன்மோகன் சிங் கவர்மெண்ட் விடும்போது 2 லட்சம் ரூபா தான். 2 lakh rupees was the minimum exemption limit 2014ல. But இப்போ வந்து 12 lakh rupees ஆக்கியிருக்காங்க. ஸோ அந்த பட்ஜெட்டுடைய பலனும் போய் சேரணும், நிதி மேலாண்மையும் மெயின்டைன் ஆகணும். இவ்வளவையும் வச்சு மேனேஜ் பண்ணும்போது it gives and confidence that இந்த ஒரு பர்டிகுலர் பர்சனால முடியுதுங்கிற போது அவர் தன்னிகரற்ற தலைவராக உலக தலைவர்களுக்குள்ள நடுவில் அவரால் பொசிஷன் பண்ணிக்க முடியுது. அண்ட் இப்ப 2029ல இவர் கண்டினியூ பண்றாருன்னு வச்சுப்போம், எக்ஸாம்பிள், அவருக்கு உடல் நலம் நல்லா இருக்கிற பட்சத்துல திரும்ப அவர் மக்களை ஃபேஸ் பண்ற வகையில 29லயே அவர் எலெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இது போன்ற ஒரு பொலிட்டிக்கல் ஃபியூச்சர் உள்ள பொலிட்டீஷியன்ஸும் பாத்தீங்கன்னா உலக அளவுல யாரும் கிடையாது. ஸோ அதன் காரணமாக அவருக்கு வந்து அந்த பொசிஷன் வந்து குளோபல் லெவல்ல கிடைக்குதுன்னு நான் பாக்குறேன்.
காணொலியில இறுதியான கேள்வியா, இப்ப முடிக்கிறப்ப நீங்களே சொன்னீங்க அடுத்த தடவையும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு 29ல அவர் நின்னார் அப்படின்னு. பட் இதே சினாரியோ போன வருஷம் நம்ம பார்த்துருக்கப்ப 2019 செகண்ட் டைம் வந்து அவர் இதாகிறப்ப சேகர் குப்தா அவர்கள் மூத்த பத்திரிகையாளர் வந்து ஒரு பிரஸ் மீட் வச்சிருப்பாரு. நம்ம எவ்வளவோ வந்து ப்ரொபகண்டா பண்ணோம், ஆனா மோடி அவர்கள் செஞ்ச அந்த நலத்திட்டங்கள் தான் இந்த இரண்டாவது தடவை அவரை கூப்பிட்டு வந்து மீண்டும் அரையணை ஏற வச்சிருக்கு அப்படிங்கிறத அவரே பிரஸ் மீட்லயே சொல்லி ஒப்புதல் கொடுத்திருந்தாரு. ஸோ எவ்வளவோ ப்ரொபகண்டா இப்பயும் நம்ம பார்த்துருப்போம். கோவிடா இருக்கட்டும், ஜிஎஸ்டியா இருக்கட்டும், டிமானிட்டைசேஷனா இருக்கட்டும், இப்போ ஆப்ரேஷன் சிந்தூர், பாலக்கோட்டுன்னு சொல்லிட்டு எவ்வளவோ ஃபேக் ப்ரொபகண்டா பண்ணாலும் இந்த மக்கள் மத்தியில மோடி அவர்களுக்கு இவ்வளோ நம்பிக்கை எப்படி வந்தது, அதுக்கான காரணம் பின்னணி என்ன?
இல்ல, முக்கியமாக வந்ததற்கு எதிர்கட்சிகள் ஒரு முக்கிய காரணம். எதிர்கட்சிகள் எந்த அளவுக்கு செயல்பட வேண்டுமோ அவர்கள் வந்து ப்ராப்பரா செயல்படல. ஒரு ஆளும் கட்சி இருக்கிறது, அந்த ஆளுங்கட்சி மீது நிச்சயமாக அதிருப்திகள் இல்லாமல் இருக்காது. ஏன்னா அதுதான் நேச்சர். 10 ஆண்டு காலம் ஒரு ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. இப்ப 11 ஆண்டு காலம் முடிக்கிற போது 29ல முடிக்கிறாங்கன்னு வச்சுப்போமே, அது 15 வருஷம் ஆயிடுது. 15 வருஷம் முடிக்கிற போது கண்டிப்பா வந்து அவங்க மேல அதிருப்தி இல்லாம இருக்காது. சோ அப்ப அதை கேபிட்டலைஸ் பண்ணக்கூடிய லெவல்ல எதிர்கட்சிகள் இருக்கணும். இருக்காங்களா அப்படின்னா இல்லை. அவங்களுக்குள்ள அவங்களோட இன்டர்னல் இஷ்யூஸ் இருக்கவே இருக்கு. இது ஒரு காரணம். ரெண்டாவது முக்கிய காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2024லயே சில மிஸ்கால்குலேஷன் பிஜேபி சைட்ல நடந்தது. அதை தவிர்த்துக்கிட்டு இருந்திருந்தாங்கன்னா 2019 அளவுக்கு வெற்றியை நிச்சயமாக அவங்க பெற்றிருக்க முடியும். ஒரு சில மாநிலங்களில் அவர்கள் செய்த தவறுகள், அது மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம் இது போன்ற மாநிலங்கள்ல குறிப்பா அவங்க வந்து செஞ்ச ஒரு இழப்புகள் அது வந்து ரொம்ப பெரிய லெவல்ல அவங்கள பாதிச்சுது. இத்தனைக்கும் பாத்தீங்கன்னா ஒரிசாவா இருக்கட்டும், தெலுங்கானா, இது போன்ற மாநிலங்கள்ல ஆந்திர பிரதேசம், கேரளா, இங்கெல்லாம் ஒரு குறிப்பிடத்தக்க அளவுக்கு பாஜகவுக்கு வெற்றி கிடைத்தது. பட் அது போதுமானதாக இல்லை, அதுதான் ஒரு காரணம். ஸோ இது எலக்டோரலி இந்த ஒரு இஷ்யூ. இன்னொரு இஷ்யூ பாத்தீங்கன்னா இந்த ப்ராபகேண்டா 2019 to 24 மிகப்பெரிய அளவுல இருந்ததை நம்ம பார்க்கிறோம். 2014 to 19 அந்த அளவு இல்லை. பட் 19 to 24 அந்த டயத்துல பாத்தீங்கன்னா ஆன்டி சிஏ அஜிடேஷன், அப்புறம் வந்து ஆன்டி ஃபார்மர்ஸ் ப்ரொடெஸ்ட், இந்த bill anti farmer bill protest அப்படிங்கிற அந்த லெவல்ல வந்தது. அப்புறம் மணிப்பூர் இஷ்யூ அப்படிங்கிறத அந்த இஷ்யூ எடுத்துட்டு போனாங்க. ஸோ நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா அந்த 2019ல இருந்து 24 வரைக்கும் உண்டான டைம் வந்து மோடி அவர்கள் 24ல கட்டாயம் தோற்க வேண்டும் அப்படின்னு ஒரு ப்ராபகேண்டா பேஸ்லயே இருந்ததை நம்ம வந்து பாக்குறோம். அதுல வந்து எதிர்கட்சிகள் அதை பயன்படுத்த தவறிவிட்டன. இது எல்லாமே NGO funded, இது வந்து ஒரு கவர்மெண்ட்டுக்கு வெளியில வெளிநாட்டுடைய உதவியுடன் என்ஜிஓக்களால் உருவாக்கப்பட்டு பத்திரிகைகளால் பெரிதுபடுத்தப்பட்டு எதிர்கட்சிகளை முகமாக வைத்து நடத்தப்பட்ட இந்த போராட்டங்கள். இந்த போராட்டத்தை நியாயமா பார்க்க போனா எதிர்கட்சிகள் பலமாக இருந்திருந்தால் பயன்படுத்தி இருக்க முடியும். ஆனா அவங்க பயன்படுத்த முடியல. சோ அந்த அளவுக்கு வீக்கா இருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய லாஸ்ட் பிரம்மாஸ்திரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இண்டி கூட்டணி அப்படிங்கிற அந்த விதம், எல்லா கட்சிகளையும் ஒன்னா இணைச்சு அது வந்து ஒரு சிதம்பரம் அதை வந்து வெளியில சொன்னாரு. பட் சிதம்பரத்துடைய ஒரு ஐடியான்னு சொல்ல முடியாது. இது வந்து ஒரு ஓவரால் ஸ்ட்ராட்டஜி. அதுக்கு சிதம்பரம் வந்து அதை வாய்ஸா கொடுத்தாரு. அது எல்லாரும் ஒன்னா நிக்கணும் அப்படிங்கிறது, அதையும் செஞ்சு பார்த்துட்டாங்க. இப்ப அதே சிதம்பரம் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, பாஜகவை எதிர்ப்பது பெரிய கஷ்டமாக இருக்கிறது அப்படின்னு ஃபீல் பண்றாரு. ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு கால நேர வர்த்தமானங்கள் உண்டு, ஒரு டைம்லி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் உண்டு. ஒரே ஸ்ட்ராட்டஜி ரெண்டாவது தடவை நீங்க அது பயனுக்கு வராது. குஜராத் எக்ஸாம்பிளா எடுத்துப்போம். 2017ல குஜராத் எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பிஜேபி ஜெயிச்சாங்க. இதே மாதிரி ஒரு ப்ராபகேண்டா பட்டேல் எஜிடேஷன் அப்படின்னு செஞ்சு பண்ணாங்க ஸ்டேட் லெவல்ல. ஸோ 99 சீட்ஸ் தான் பிஜேபி ஜெயிக்க முடிஞ்சது. ஆனா இதே 2022ல வரும்பொழுது குஜராத்ல மிகப்பெரிய வெற்றி, 150க்கும் மேற்பட்ட சீட்ல வந்து பிஜேபி ஜெயிச்சது. ஸோ அது என்ன காரணம்னா, ஒரு தடவை அது பலன் கொடுக்கறது எதிர்கட்சிகளுக்கு, அடுத்த தேர்தலில் அது பலன் கொடுக்கல. கேஸ்ட் சென்சஸ் அப்படின்னு எடுத்துட்டு போனாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் பணம் தரோம், எல்லார் அக்கௌண்ட்லயும் பணம் போடுறோம் அப்படிங்கிற அந்த ஒரு ப்ராபகண்டாவை எடுத்துட்டு போனாங்க. பாஜக வந்து ஆட்சிக்கு வந்தாங்கன்னா ரிசர்வேஷன் எடுத்துருவாங்க அப்படின்னு எடுத்துட்டு போனாங்க. அதுக்கப்புறம் இண்டி கூட்டணின்னு ஒண்ணு உருவாக்கிறாங்க. ஸோ இது எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு நியாயமாக பார்த்தால் இது வந்து ஒரு மிஸ்இன்ஃபர்மேஷன் கேம்பெயின் 2024ல நடந்தது. அதையும் தாண்டி பாஜக வந்திருக்கிறது அப்படின்னா இந்த தடவை 2029ல பாஜகவும் சரி மோடியும் சரி ரொம்ப உஷாரா இருப்பாங்க. 2024ல பண்ண தப்ப வந்து 29ல நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமா இருப்பாங்க. சோ அதன் அடிப்படையில பார்க்க போனா 2029ல எதிர்கட்சிகளுக்கு வாய்ப்பு மிகவும் கடினமானதாக இருக்கும். இதே கருத்தை தான் வேறு விதமாக சிதம்பரமோ இல்ல பாக்கி இருக்கிற காங்கிரஸ் தலைவர்களோ வெளிப்படுத்துகிறார்.
நிச்சயமாக பார்ப்போம், எதிர்கட்சிகள் வருகிற தேர்தலையாவது முழிச்சுப்பாங்க அப்படிங்கிறத. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும், வாழ்வாங்க.
நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.